அப்படி நல்லா டிப் பண்ணி அப்படி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, செம டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்குது. என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் காலையில் டிஃபனுக்கு நைட்டே வந்து பார்த்திங்கன்னா பாசி பயிரும் இட்லி அரிசி அல்லது நமக்கு சாப்பாட்டு அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. நான் இது ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி பாசி பயிறு பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவு எடுத்துருக்கிறேன். இது ஒரு கப்புனா பாசி பயிறு வந்து அரை கப்பு. ஒரு 6 மணி நேரம் ஊறணும். நான் வந்து என்ன பண்ணேன், நைட்டே ஒரு 10 மணிக்கு ஊற வச்சுட்டேங்க ரெண்டுமே. இப்போ காலைல டிஃபனுக்காக அதை செய்யலான்ட்டு. இப்போ நம்ம ஊறிடுச்சு, நல்லாவே ஊறிடுச்சு. இதை ரெண்டையுமே வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சிட்டு தண்ணி வடிச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போ நல்லா நான் ரெண்டையுமே தண்ணி வந்து நல்லா களைஞ்சிட்டு வடிச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ இது கூட நம்ம என்னென்ன போட்டு அரைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. கொத்தமல்லி இலை வந்து சும்மா ஒரு கொஞ்சமாக வச்சுருக்கிறேங்க. அப்புறம் இஞ்சி வந்து 1 இன்ச்சு அளவு நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். என்கிட்ட பச்சை மிளகாய் இல்லாதனால நான் கொடை மிளகாய் போட்டேன். நீங்கள் பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாவே போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா பாசிப்பயிறு தோசை நம்ம செய்ய போகிறோம், பச்சை பயிறு தோசை. பச்சை பயிறு தோசைக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாயை கூட்டிக்கிங்க அல்லது குறைச்சிக்கோங்க. அப்புறம் ஜீரகம் 1 டீஸ்பூன். இப்போ இது எல்லாம் போட்டுங்க. நான் கொஞ்சமாக தான் ஊற வச்சேன், அதனால் மிக்சிலேயே போட்டு அரைச்சிக்கிறேன். இப்போ இது எல்லாம் ஒன்றா போட்டுடலாங்க. இப்போ இந்த சாமான்கள் ப்ளஸ் பாசி பயிறு, ஊற வச்ச பாசி பயிறு, ஊற வச்ச அரிசி, இது எல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாங்க. சாரி, நான் சொல்ல மறந்துட்டேன். பயிறு ஊற வைக்கும் போதே, பயிரும் அரிசியும் ஊற வைக்கும் போதே நீங்கள் வந்து வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்தி ஊற வச்சுக்கோங்க. நான் அதை சொல்ல மறந்துட்டேன். இப்போ நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க தேவையில்லை. இந்த மாதிரி நர நர இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருந்தாவே போதும். நம்ம வந்து இட்லிக்கெல்லாம் அரைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி அரைச்சாலே போதும். கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் வைங்க, அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, நல்லா அரைங்க. அதுக்கப்புறம் அரைச்சதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி மைய, சாரி கொஞ்சம் ரொம்ப மைய வேண்டாம், கொஞ்சம் பரபரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அதில் மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். இட்லி மாவு ஊற்றுற இல்லைங்க, கரைக்கிறீங்க இல்லைங்களா இட்லி மாவுக்கு, அதை விட கொஞ்சம் லூஸாக கரைச்சிக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாட்ட கரைச்சிடாதீங்க. நீங்கள் உப்பு போட மறந்துட்டால் இப்போ உப்பு போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ இதுக்கடையில் நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு சட்னி ஒன்று, இந்த பாசி பயிறு தோசைக்கு ஒரு சட்னி ஒன்று அரைக்கலாங்க. இந்த மாவு வந்து புளிக்க வைக்க தேவையில்லைங்க, அரைச்சோன்னு அப்படியே ஊற்றலாம்.
பச்சை பயிருக்கு ஏற்ற சுருக்குன்னு ஒரு இஞ்சி சட்னி அரைக்கிறது தான் எப்படின்னு பார்க்க போகிறேங்க. அதுக்கு நான் ஒரு அரை கப்பு இஞ்சி தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. உளுந்து பருப்பு கடலைப்பருப்பும் சேர்ந்து கலந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கிறேன். ஒரு கொஞ்சம் ஒரு கால் மூடி தேங்காய் துருவல் வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் மேலே புளி, இந்த அளவு புளி இருந்தால் போதுங்க. ஒரே ஒரு மிளகாய், ஏன்னா இஞ்சியே காட்டமாக இருக்கும், அதனால் ஒரு மிளகாய் மட்டும் வச்சுருக்கிறேன். ஒரு ஒத்து கறிவேப்பிலை வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாமே நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறேங்க. ஏன்னா இஞ்சி சட்னினால அது கொஞ்சம் காட்டமாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன விருப்பமான எண்ணெயோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த இஞ்சியை போட்டுக்கலாம். அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் இஞ்சி வந்து நல்லா வதங்கி வரும். நல்லா நல்லா வதக்கிக்கலாங்க இஞ்சியை. இப்போ நல்லா இஞ்சி வதங்கிருச்சுங்க. இப்போ இதை நம்ம கலரே கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதே எண்ணெயிலேயே இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருந்தீங்களா, அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பொன்னிறமாக ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம இந்த புளியை போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், இந்த ஒரு மிளகாய், இப்போ இது எல்லாம் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ இது கூட கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாங்க. ஏன்னா இஞ்சி காட்டமாக இருக்கும் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்த இஞ்சி, இது கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, இதெல்லாம் போட்டுங்க. நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ சட்னி அரைச்சிட்டுங்க. உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய் இருந்தால் போட்டுக்கோங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து காஷ்மீரி மிளகாய் இல்லை, என்கிட்ட காஷ்மீரி பவுட்ரு தான் இருந்துச்சு. காஷ்மீரி மிளகாய் தூள், அதுதான் ஒரு 1/4 டீஸ்பூன் நான் சேர்த்துனேங்க. இப்போ இது வந்து நம்ம சட்னி மாதிரி வேண்டாங்க, தொகையல் சைஸில் இதில் இருந்தால் தான், தொகையல் மாதிரி இருந்தால் தான் நம்ம வந்து தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிதம் கொடுத்துர்லாங்க. இப்போ நான் நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டுங்க. இதை நம்ம கொட்டிடலாம். இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. மாவு அரைக்கும் போது தண்ணி மட்டும் அதிகமாக ஊற்றிடாதீங்க. ஏன்னா நம்ம மாவு அரைச்சிட்டு மிக்சியில் மட்டும் கழுவி ஊற்றினா போதுங்க. ரொம்ப கெட்டியாக போனாலும் தோசை வார்க்க முடியாது, ரொம்ப லூஸாக போனாலும் தோசை வார்க்க முடியாது. இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்களா?
தோசை இந்த மாதிரி மெலிசாக ஊற்றுற மாதிரி இருந்தாலும் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா தோசை மொத்தமாக ஊற்றுனீங்கன்னா அதில் வந்து வெங்காயம் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் போட்டு ஆட்டுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி அது மேலே போட்டுக்கலாம். நான் மெலிசாக ஊற்றிருக்கிறேங்க. திருப்பி போடணுங்கிறது இல்லை, மேலே நம்ம நல்லா வெந்துக்கிச்சு பார்த்தீங்களா. இந்த கலர் வந்தோடனே நீங்கள் பாதியாக மடிச்சுக்கோங்க, திருப்ப தேவையில்லை. நம்ம ஹோட்டலில் கொடுக்குறாங்க இல்லைங்களா நெய் ரோஸ்ட் மாதிரி அப்படியே அழகாக வந்துடும். அப்படியே அழகாக எடுத்துக்கும். நீங்கள் வந்து அடுப்பு வந்து எப்பவுமே மீடியமாக வச்சுக்கோங்க.
நமக்கு பச்சை பயிறு தோசையும் இஞ்சி சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சொன்ன அளவுகளோடு இப்போ அரிசி ஊற வைக்கிறதாகட்டும், அரைக்கிறதாகட்டும், அல்லது இஞ்சி வதக்கிறதாகட்டும், இதெல்லாம் வந்து கரெக்டாக அந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. உங்களுக்கும் சூப்பராக வரும். நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இஞ்சி இது வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து ஹெல்த்தியானது. பச்சை பயிறு சேர்ந்துருக்கு, இஞ்சி இதெல்லாம் வந்து ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதை வந்து செய்யாமல் விட்டுறாதீங்க, பார்த்தோன்னே விட்டுறாதீங்க. கட்டாயம் என்னை நம்பி செஞ்சு பாருங்க. Thank you.